பார்த்தீங்களா குட்டி பையன் வாய ஆனபடியே இருக்கான். பல்லு ரெண்டு ஈ நீட்டிக்கிட்டு விட்டா கையை கொதறி வச்சிருவான். எப்படி இருக்கான் பாருங்க, கோபம் அவ்வளோ கோபம் வருதான் அவனுக்கு. ஆ பாருங்க, தேங்காய் முடிய கொடு திருவி கொடுத்துருவான். எப்படி பண்ணுறான் பாருங்களேன்.
ஐயோ
ஏய் விட்றா, கையை விட்றா. வாய் அப்படியே ஓப்பன்லேயே தான் வச்சுருப்பான். ஏய் குட்டி பையா, சேட்டையை பாருங்க, என்ன சேட்டை பண்ணுது பார்த்தீங்களா? ஆமாம், வாய் ஆனபடியே இருக்கு பாருங்க.
வாய் ஆன்னு இருக்கு.
அப்படியே கை ஒரு பக்கம் விரிச்சுக்கிட்டு இருக்கு, வாய் ஒரு பக்கம் ஓப்பனில் ஆனபடியே தான் இருக்கும்.
அது அது பார்க்கறத பாருங்களேன் நல்லா.
போச பாருங்க, இந்த கரண்ட் கம்பத்துல எல்லாம் அடிபட்ட காக்காலாம் எப்படி ஷாக் ஆகி அப்படியே நிற்கும், அப்படியே நிற்கிறான். வாயும் ஆளும் பாருங்க நல்லா. இது நல்லவனே கிடையாது.
கோவம் மூக்குக்கு வருது.
ஆமாம்,
விளையாட வலிக்குதுடா.
விளையாட கூப்பிடுவான், அப்படியே நைஸாக கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருவான்.
ஆமா, நல்லவனே இல்லை.
நல்லவனே கிடையாது. விளையாடுறதுக்கு கூப்பிடுவான், நல்லவன் மாதிரி வந்து விளையாட கூப்பிடுவான். நம்ம விளையாட போனோம்னா அப்படியே கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு கடிச்சு வச்சுட்டு போயிடுவான். இந்த மோரா அப்படி தான் பண்ணுவான். அவனோட சேர்ந்தவன் வேணாம். ம் என்ன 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 அடிக்கடி அடிக்கிற, கடிக்க கடிக்க அடிக்கிற. உனக்கு மட்டும் தான் பல்லு இருக்கா? மீதி பேருக்கெல்லாம் பல்லு இல்லையா?
ஏன் நீங்க கடிக்க போறீங்களா?
ஆமாம், இவனெல்லாம் யார் கடிப்பா?
இவனை கடிச்ச வாயில முடியாயிடும்.
கர்மம் கர்மம், சீ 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 சீ.
அது எப்படி வாய் ஆடி வச்சிருக்குது, ரெடியா வச்சிருக்கான்.
ம் எப்படி வச்சிருக்கு பாருங்களேன்.
யாரு? அது ஆமா,
என்ன அட்டகாசம் பண்ணுற, என்ன அட்டகாசம் பண்ணுற?
நல்லா கண்ணு ரெண்டு கோலி குண்டு மாதிரி.
குண்டு கண்ணு குண்டு கண்ணு. ஆ.